தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் 120வது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
அண்ணன் கருநாகராஜன், மாவட்ட தலைவர்கள் உட்பட மாலை அணிவிப்பதில் பெருமை கொள்கிறோம்.
அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
ஏனென்றால் காயாமொழியில் பிறந்து தமிழ் மொழியை உயர்த்தி பிடித்தவர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். சட்டமன்றத்தில் முதல் முதலில் திருக்குறள் தமிழ் விளையாடியது என்றால் அதற்கு அவர் காரணம். அதே போல எளிமையான பத்திரிகையை நடத்தி இன்று ஒலி ஒளி ஊடகத்திலையும் எளிமையாக தந்தி போல் அனைவருக்கும் விவரமாக வேகமாக செய்திகளை கொடுப்பதற்கு இன்று அவர் அடித்தளமிட்டிருக்கிறார். அந்த வகையில் அவருக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துவதில் பெருமை கொள்கிறோம். நமது தமிழ் மொழி யார் எந்த விதத்தில் தூக்கி பிடித்தாலும் அது பெருமைக்குரியது. அதே நேரத்தில் மற்ற மொழிகள் தமிழ் மொழியை எந்த விதத்திலும் பாதிப்படைய செய்ய முடியாது என்பதிலும் ஐயா போன்றவர்களெல்லாம் உறுதியாக இருந்தார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அவருக்கு மரியாதை செய்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
நேற்றைய தினம் வந்து இந்த பரிதாபங்களுக்காக பரிதாபங்கள் இதுக்கு வந்து ஆந்திரா டிஜிபியில தமிழக பாஜக வந்து லட்டு மேட்டர்ல புகார் தெரிவிச்சிருக்கோம். அவங்க வீடியோவை முதல் நாளே வந்து வெளியிட்டது மன்னிப்பு கேட்டுட்டாங்க. மீண்டும் அவங்க புகார் எடுக்கிறதுக்கான நோக்கம் என்ன?
இல்ல, அவர்கள் ஒரு சமூகத்தின் மனதை புண்படுத்தியது மட்டுமல்லாமல் அந்த லட்டு விவகாரம் இந்துக்களின் மரியாதைக்குரிய நமது அனைவரின் மனதையும் புண்படுத்தும்படி இருக்கும் பொழுது அதை கொச்சைப்படுத்தும் அளவிற்கு அதில் ஒரு வீடியோ வெளியிட்டது தவறு என்பதை சுட்டி காண்பிப்பதற்காகத்தான் அந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் நீக்கிவிட்டாலும் கூட புண்பட்ட மனதை சார்ந்தவர்கள் நிச்சயமாக அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு கொடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டில் இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பவன் கல்யாண், மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்களாக இருக்கட்டும், ஆந்திர பிரதேசத்தை சார்ந்தவர்கள் யாராக இருக்கட்டும், உணர்வு பூர்வமாக ஒரு தவறு நடந்தது என்றால் அந்த தவறை சுட்டி காண்பிப்பதற்கு அவர்கள் கடுமையான முயற்சி மேற்கொள்கிறார்கள். ஆக ஒரு நம்பிக்கையை யாரும் அவமரியாதை செய்யக்கூடாது என்பதுதான். பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் சொல்கிறார்கள், இது ஏதோ ஒரு மாநில பிரச்சனையை பெரிதாக்குற மாநில பிரச்சனை அல்ல. திருப்பதி பாலாஜியை கும்பிடுபவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து அதிகம் போகிறார்கள். உலகம் முழுவதும் அவர்கள் பக்தர்கள் இருக்கிறார்கள். அமெரிக்கா, கனடா போகும்போது இங்கே உள்ள லட்டுக்கு காத்திருக்கிறார்கள். ஆக இது உலகம் முழுவதும் உள்ள பிரச்சனை, உலகம் முழுவதும் அந்த நம்பிக்கை உடையவர்களின் பிரச்சனை. ஆக இது ஒரு மாநில பிரச்சனையாக சுருக்கிவிட முடியாது. அதே போல இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தை பொறுத்த மட்டில் இந்த நம்பிக்கை உள்ளவர்களை இடர்வதும் என்பதும் சரியாக இருக்காது. அண்ணன் ஸ்டாலின் போன்றவர்கள் தீபாவளிக்கோ விநாயகர் சதுர்த்திக்கோ ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார்கள். ஆனால் அதே இது ஆந்திராவில் பாருங்கள், தங்களுக்கு வாக்களித்த மக்களின் உணர்வுகளை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். ஆக தனக்கு வாக்களித்தவர்களில் பெரும்பான்மையான மக்கள் இந்த நம்பிக்கையை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது ஆட்சியாளர்களின் கடமை. ஆக தனக்கு இருக்கின்ற நம்பிக்கை ஒன்று, அதே போல மற்றவர்களின் நம்பிக்கையையும் நான் மதிக்கிறேன் என்பதற்காகத்தான் சகோதரர் பவன் கல்யாண் போன்றவர்கள் அவர்களெல்லாம் விரதம் இருக்கிறார்கள். இன்று தமிழகத்தை பொறுத்த மட்டில் எந்த உணர்வும் எதுவும் பிரச்சனை இல்லை. ஊழல் செய்துவிட்டு சிறையில் இருந்து வந்தால் அவர்கள் தியாகிகளாக மாறிவிடுகிறார்கள். இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா செல்ஃபி எடுக்கிறாங்களாம் அவர் கூட. இது எங்க போய் சொல்றது இத? அதாவது ஜாமீன் தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது, விடுதலை ஆனதை போல கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேல பொய் வழக்கில் இருந்து விடுதலை ஆவேன்னு சொல்றார். யார சொல்றார்? செந்தில் பாலாஜி பொய் வழக்கு போட்டது அப்ப தமிழக முதலமைச்சர்னு சொல்றாரா? ஆக இதை தெரிந்து கொண்டே முதலமைச்சர் அவர்களும் தான் போட்ட வழக்கு தான் தான் பலமுறை குற்றம் சாட்டியவர் என்று இல்லாமல் அவரை தியாகி போல் முன்னிறுத்துவது மிக வேடிக்கையான ஒன்று. அது மட்டுமல்ல, இன்று பிரதமரை முதல்வர் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். பிரதமர் பரந்த மனப்பான்மை உடையவர், தமிழக மக்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்வார். உதாரணத்திற்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோதுமை, இலவச கோதுமை தமிழகத்திற்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 7000 கோடி தூத்துக்குடி துறைமுகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இரண்டாவது பேஸ் மெட்ரோவை பத்தி பேசுறாங்க. ஆனா மெட்ரோவை மாநில அரசு நாங்கள் நடத்துகிறோம் என்று எடுத்து விட்டு இன்று கையாலாகத்தனத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிகப்படியான வந்தே பாரத் கொடுத்தது தமிழகத்திற்கு தான். இதே முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போய் நிதியை கேட்டிருக்கலாம்ல, நிதி ஆயோக் சொல்லிட்டு சந்திக்கிறார். என்னை பொறுத்த மட்டில் வெளிநாடு போவதற்கு முன்னாலேயே அவர் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்க வேண்டும். ஆக எல்லாவற்றையுமே அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள், ஆட்சியாளர்கள் என்பது எனது கருத்து.
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் 120வது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது காயமொழியில் பிறந்து தமிழ் மொழியை தூக்கி பிடித்தவர் சீபா ஆதித்தனார் என்றும் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து திருப்பதி லட்டு விவகாரத்தில் இந்துக்களின் மனதை புண்படுத்துகிறார்கள் என்றும் கூறியிருந்தார். மேலும் அவர் பேசியதை பின்னர் வரும் செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.